ஒட்டப்பட்டி பெருமாளப்பன் கோவில் கும்பாபிஷேகம். டிசம்பர் 15. தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம் அடுத்த பந்தார அள்ளி ஊராட்சி ஒட்டப்பட்டி கிராமத்தில் ஸ்ரீ பெருமாளப்பன் கோவில் மகா கும்பாபிஷேக விழா நடந்தது. விழாவை முன்னிட்டு கடந்த 10ஆம் தேதி கொடியேற்றம், முளைப்பாரி, கங்கை அழைப்பு ஆகியவை நடந்தது. நேற்று முன்தினம் கணபதி ஹோமம், விநாயகர் பூஜை, 108 திரவிய ஹோமம், முதல் கால யாக பூஜை, பூர்ணாகுதி, தீபாராதனை, அஷ்டபந்தன மருந்து சாற்றுதல் ஆகியவை நடந்தது. நேற்று திருப்பாவை, இரண்டாம் கால யாக பூஜை, 108 மூலிகை ஹோமம், மகா பூர்ணாகுதி மற்றும் ஸ்ரீ பெருமாளப்பன் கோவில் கும்பாபிஷேகம் நடந்தது. பெண்ணேஸ்வர மடம் மோகன்குமார் சிவம் தலைமையில் கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. தொடர்ந்து திருமஞ்சனம், அலங்காரம், மகா தீபாராதனை, கோ பூஜை ஆகியவை நடந்தது. இதில் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இன்று முதல் மண்டல பூஜை நடக்கிறது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கண்ணன், பெரியப்ப ராஜா, முருகன், சக்கரவர்த்தி, சிவலிங்கம் மற்றும் 6 கிராம ஊர் பொதுமக்கள், விழா குழுவினர் செய்திருந்தனர். நமது காரிமங்கலம் பகுதி செய்திகளை தெரிந்து கொள்ள Just Now காரிமங்கலம் சேனலை பாருங்க. லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.